என்ன பேரு? தெல்லங்காடு அருண் அவர்களுக்கும் ஜி கார்த்தி சாரதி குருமூர்த்தி முதல் பரிசு. நன்றி, வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசு மாடு வரட்டும், மாடு வரட்டும். சாரதி பெரியசாமி.
கொடுங்க. யார் வரணும் கொடுக்கவா?
இரண்டாம் பரிசு
ஏய், அவங்க ஆள் இருந்தா
ஆளு தான் வந்து மாடு தான் வந்துருச்சு.
பரிசு கொடுக்க யார் இருக்காங்களா? அவங்க இல்லைன்னா
ஆள் இருக்கா? வீரமணி இருக்காங்க. அப்பா அப்பா தம்பி
அப்பா
இருந்தா மாடு மாத்தி
வரு வரு.
இது இதையும் படிச்சிருந்தேன். வழங்கியது ஆ பேரையும் படிச்சு சொல்லிருங்க.
மூன்றாம் பரிசு வழங்குவது எஸ் ஏ சாய்கீர் மாவடிக்குறிச்சி. நன்றி நன்றி. ஸ்ரீ சுந்தரியம்மன் துணை சாரதி விஜயகுமார்.
வழங்குற யாரு?
சசி சசி.
அவருக்கு யார் இருக்கா?
நன்றி நன்றி நன்றி.
தம்பி
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வந்து பார்க்கணும்.
இங்க பாருடா.
இங்க பாரு, இங்க பாருங்க ஐயா. அவரை பாருங்க, அவரை. இதை வழங்குபவர் ஸ்ரீ முத்துகிருஷ்ணன் பாலச்சேரிக்காடு முதல் பரிசு. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
செல்லியம்மா.
நன்றி நன்றி. இரண்டாம் பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று. இதை வழங்குபவர் we Suresh M Singai Sai Keerthi Palacherikadu.
Siva என்னங்கடா?
Nadakadu Sri Muthumariamman துணை நீலு பிரதர்ஸ். ஓட்டி வந்த சாரதி பாண்டி. மாடு தஞ்சாலையா? நாடகாடு. நன்றி நன்றி நன்றி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரஞ்சித் வாங்க வாங்க, நான் வாங்கிக்கிறவா? நன்றி நன்றி. பாலச்சேரிக்காடு பாலச்சேரிக்காடு இளம் புயல் கருப்பு ஐயனார் குரூப் ஓட்டாளி தமிழ்நாடு பேர் வாங்கிய இளசிங்கம் கார்த்திக். கைத்தட்டு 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 கைத்தட்டு. உற்சா உற்சாகப்படுத்துங்க.
இங்க பாருங்க,
இங்க காட்டுங்க ஐயா பணத்தை கண்டுபிடி.
வாங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கண்ணுக்குட்டி பத்திரம். ரெண்டு பல்லு கன்று.
பிரஸ் ஆயிரத்தி ஒன்று வழங்குவது உத்ரன் ரூபன் எஸ் தமிழழகி பாலச்சேரிக்காடு. கை தட்டுங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க. பெரியவயல் மேற்கு கருப்பண அம்மாள் துணை பிரதர்ஸ் சென்னை கவின். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
எம் தினேஷ் மித்திரன் கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப். ஓட்டிய சாரதி சூர்யா.
குத்திராதையா.
ஊமத்தநாடு சர்வேஸ் நினைவாக புனித தாயார் ஆலயம். ஓட்டிய சாரதி வாசு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
சரி நிக்கிறதா சும்மா நிக்கிறா. ஓகே ஓகே கொடுங்க கொடுங்க தம்பி, கையில கொடுங்கிட்டு கேமரா கேமரா வர கை தட்டுங்க கை தட்டுங்க.
என்னடா படுத்து கிடக்க? நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். எங்கே அந்த சேஃப் டவுசரை காண? நன்றி நன்றி. ரெண்டு வாட்டி நீ தப்பிச்சுக்கிட்ட, இல்லாட்டி உன் டவுசரை உரி இருப்பேன். எங்களுக்கு காலையிலிருந்து நல்ல ஒரு முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மாட்டின் உரிமையாளர்களுக்கும்.